3 அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள் வந்து திமுக சேரப்போறதா ஒரு தகவல் இருக்கு.
தகவல்
உடனிருப்பவர்களே அவருக்கு வந்து ஒத்துழைப்பாக இருந்த ஒரு சோர்வு இருந்தது அப்படின்னு.
இல்லை, ஒத்துழைப்பு இல்லாம தான்.
ஆமா, ஏன்னா
ஆனா இன்னுமே அங்க வந்துட்டு மக்கள் வராங்க. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு கிளாரிட்டியே கிடையாது. bjp யோட கூட்டணி ஆட்சியா, தனித்த ஆட்சியா, இவரே முதல்வரா பாணியில எடப்பாடி அவர்கள் எடுத்த இந்த ஒரு முன்னெடுப்பு வந்து அவங்க கட்சிக்காரங்க மத்தியில, அதிமுகவோட தொண்டர்கள் மத்தியில உண்மையில ஒரு எழுச்சியை கொடுத்துருக்கு. எங்கேயுமே நான் தான் முதல்வர் என்ற ஒரு வார்த்தையை அவர் எங்கேயுமே வந்து அழுத்தமா சொல்லவே இல்லை. தமிழ்நாட்டு அரசியல உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்லை, தமிழ்நாட்டு அரசியல முதல்வர்.
நிச்சயம் நான் தான் முதல்வர் அவர் சொல்ற அளவுக்கு வந்து அவர் வந்து மூணாவது கட்ட தலைவர் இல்லை. Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் வல்லரசு, மூத்த செய்தியாளர். அவரிடம் பல அரசியல் சம்பந்தமான கேள்விகளை நாம் கேட்க இருக்கின்றோம். வணக்கம் வல்லரசு.
அண்ணா வணக்கம்.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் முதல் சுற்றுப்பயணம், அதாவது எப்படின்னா மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாற்று மிக்க ஒரு சுற்றுப்பயணம் அப்படின்னு சொல்லலாம். தேர்தல் களத்தில் வந்து அந்த மக்கள் எவ்வளோ மக்கள் எவ்வளோ கூட்டம் கூடினாங்க, எவ்வளோ ஒரு வரவேற்பு இருந்ததுன்னு சொல்லிட்டு பார்த்துருக்கலாம். இல்லை, ஒவ்வொரு கட்சிகளும் வந்து ஒவ்வொரு விதமாக வந்து களப்பணியாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது எல்லாருக்கும் என்னன்னா பொதுவாக என்னன்னா அவர் வந்து இவ்வளோ மக்கள் செல்வாக்கோடு இருக்காரு, ஏன் பாஜகவோட வந்து கூட்டணி வச்சாரு அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருந்தது. இந்த கூட்டணியிலேருந்து விலகி வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியும் இருந்தது, ஒரு கேள்வியும் இருக்கிறது. அதுக்கெல்லாம் வந்து விடை சொல்லும் அளவுக்கு நேற்றைய தினம் வந்து அவர் செய்தியாளர்களிடம் பேசும்போது என்னன்னா, நான் வந்து பாஜக வந்து பயந்து நான் இருக்கக்கூடிய ஆள் இல்லை, மக்கள் என் பின்னாடி இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் பேசியிருக்காரு. அதுக்கு நயினார் அவர்களும் அவர் மௌனமாக இருந்த இருந்த காட்சிகளை நம்ம பார்த்துருக்கலாம். ஸோ இது சம்மந்தமாக வந்து நீங்கள் உங்களுடைய பார்வையில் வந்து எடப்பாடி அவர்களுடைய முதல் சுற்றுப்பயணம் முடித்து இன்றைக்கு மக்கள் மத்தியில் வந்து பேசக்கூடிய ஒரு பொருளாக இருக்காரு. தொடர்ந்து அவர் வந்து பாஜக கூட்டணியில இருப்பாரா இல்லை இருக்க மாட்டாரா? நீங்க எப்படி
அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் வந்து ஒரு சரியான ஒரு கேள்வியை முன்னெடுப்பை எடுத்திருக்காங்க. இன்றைக்கு வந்துட்டு நம்முடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடி அவர்கள் வந்துட்டு தமிழகத்தை மீட்போம் என்கிற ஒரு பேரணியை வந்துட்டு துவங்கியிருக்கிறார். இது வந்துட்டு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற ஒரு ரேலியை ஆரம்பிச்சிருக்காரு.
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்,
இது வந்துட்டு 2011 அந்த காலகட்டத்துக்கு அப்புறம் வந்துட்டு இன்றைய முதல்வர் அவர்கள் நமக்கு நாமே என்ற ஒரு திட்டம் வந்துட்டு அதோட தேர்தல் நேரத்தில் அவர் அது ஆரம்பிச்சது தான்.
அதாவது அப்ப தேர்தல் ஆரம்பிச்சார்.
அப்போ வந்து சுனில்னு ஒரு நண்பர், அவர் தான் வந்துட்டு இவங்களுக்கு இந்த மாதிரி தேர்தல் ஆலோசனை இந்த மாதிரி ஷோஸ்லாம் பண்ணது அவர் தான். இன்றைக்கு அவர் தான் வந்து எடப்பாடி ஐயாவுக்கு இந்த ஷோஸ்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. எப்படி அரசியலில் ஒரு சதுரங்கம் மாதிரி தானே. பிரசாந்த் கிஷோர் வந்து இப்போ மோடிக்கு பண்ணாரு, நிதிஷ்குமார் பீகார்ல பண்ணாரு, அப்புறம் இங்க வந்து இன்றைய முதல்வருக்கு பண்ணியிருக்காரு. விஜய் நம்முடைய டிவிகேயோட கட்சியோட ஒரு அக்ரிமெண்ட் போட்டு இப்போ அது டெம்பரரியா ஸ்டாப் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வந்துட்டு இது வந்து ஒரு அரசியல் ஒரு பாணியில எடப்பாடி அவர்கள் எடுத்த இந்த ஒரு முன்னெடுப்பு வந்து அவங்க கட்சிக்காரங்க மத்தியில, அதிமுகவோட தொண்டர்கள் மத்தியில உண்மையில ஒரு எழுச்சியை கொடுத்துருக்கு. ஏன்னா வந்து ஒரு பரவலாக ஒரு பேச்சு இருக்கும் தமிழகத்துல, திமுக காரங்களால தான் பெரிய பெரிய மாநாடுகளை கூட்ட முடியும், அதை அதிமுகவால முடியாது அப்படின்னு ஒரு
எனக்கு இன்னொரு விஷயம் நம்ம வந்து குறுக்கிட்டது மன்னிக்கணும். எடப்பாடி அவர்கள் வந்து இப்படியெல்லாம் பேசுவாரா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணாங்க.
ஆமா
ஆனால் வந்து உண்மையில வந்து அவருடைய ஒவ்வொரு பேச்சுகளும் பார்த்தீங்கன்னா உன்னிப்பாக வந்து கவனிக்கப்படக்கூடிய ஒரு விஷயங்கள்.
கவனிக்கப்படுது. இப்போ வந்து அது அண்ணன் அந்த இன்னும் இது சரியான ஒரு பாயிண்ட். ஏன்னா அது இந்த விஷயத்தை மேலோட்டமா பேச முடியல. தமிழக அரசியல் உலக இந்தியாவிலேயே வந்து பேசி பேசி வளர்ந்த இயக்கம் மண்ணுனா அது தமிழ் மண்ணு, திராவிட இயக்கங்கள். அந்த வகையில வந்துட்டு வந்து அண்ணா, பெரியார், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா வரைக்கும் இன்றைக்கு முதல்வர் வரைக்கும் எல்லாம் பேசி பேசி தான் மக்களை சந்தித்து தான் வந்து எழுச்சி அடைந்திருக்காங்க. மக்களை சந்தித்து அதன் மூலம் முதல்வராகி தலைவரானவர்கள் தான் இந்த வரலாறு. அந்த வகையில எடப்பாடியாரும் வந்துட்டு 4 வருஷம் அவரோட செயல்பாடுகள் எப்படின்றது நம்ம பல்வேறு கட்டங்களில் அலசி ஆராய போறோம். ஆனா வந்து இந்த விஷயத்துல அவர் முன்னெடுத்து இப்போ ஒரு ரேலி, ஒரு பஸ் ரெடி பண்ணிட்டு அது மேல போறது, அவர்கிட்ட இருக்க ஒரு பிளஸ்ஸா என்ன பாக்குறோம்னா, அவர் மக்களோட குரலா பேசுறார். ஒரு லோக்கல் லாங்குவேஜ், மக்களுக்கு எந்த குரலை பேசினா நடைமுறை வகையில அந்த பேச்சு அவர் பேச்சு இருக்கு. இன்னொரு விஷயம் நம்ம களத்துல போய் நம்ம பார்த்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதிமுக காரங்க மத்தியில 4 வருஷமாக இருந்த ஒரு தொய்வு, ஓபிஎஸ் பிரிஞ்சது, டிடிவி, சசிகலா அம்மா, bjp விட்டு விலகுனது, தனியா எலெக்ஷனை சந்திச்சது 2024 மறுபடியும் கூட்டணி வச்சது. இப்போ கூட்டணி ஆட்சி தான் amithsha சொல்றது, கூட்டணி இல்லை தனி பெரும்பான்மையோட நம்ம ஆட்சி அமைப்புன்னு எடப்பாடி சொல்றது, நிறைய கான்ட்ரவர்சிஸ் நிறைய இருக்குண்ணே. ஆனா இருந்தாலுமே அதிமுக மத்தியில எங்காலும் ஒருத்தர் வராம பார்ப்பா வாப்பா போய் நிப்போம்னு சொல்லிட்டு அந்த வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதாவை பாக்குறதுக்கு ஒரு கூட்டம் கூடும்.
அது வந்து என்னன்னா,
அதே மாதிரி வராங்க,
முன்னாள் முதலமைச்சர் வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து தெரியும். அவர் வந்து போனாலே வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து இப்போ யாருமே வந்து கோட்டருக்கும் பிரியாணிக்கு ஐந்து கூட்டம் இல்லை, தானாக வந்து கூட்டம் தான் அது.
கூட்டம் வந்து இல்லை
ரஜினிகாந்த் சொல்கிறப்பல அவர் எம்ஜிஆருக்கு. அதே போல் வந்து அம்மையார் அவர்களுக்கும் அவருடைய அந்த பிரச்சார கூட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் எல்லா கட்சியிலையுமே சரி, திமுகவில் வந்து கலைஞர் பேசினார்னா அவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் வந்து கூடுவாங்க.
கூடும். ஆமா, மக்கள் வருவாங்க.
அவரே ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு, இங்க வந்திருக்கும் அத்தனை பேரும் எனக்கு ஓட்டு போட்டாலும் நான் வந்து இப்பயோ முதலமைச்சர் எப்பவுமே முதலமைச்சராக இருந்திருப்பா அப்படின்னு.
எப்பவுமே முதலமைச்சராகவே இருந்துடலாம்.
அதே போல திருமாவளவன் அவர்களாக இருந்தாலும் சரி, சீமான் அவர்களாக இருந்தாலும் சரி, கூட்டங்கள் வந்து கூடும்.
ஆமா ஆமா,
அந்த கூட்டங்கள் வந்து வாக்கு வங்கியா மாறுதா என்பதுதான் வந்து அந்த நிர்ணயிக்கக்கூடிய அந்த விஷயங்கள்.
தெரியாது. ஆனா நம்முடைய தமிழக மக்களோட நம்ம மக்கள் வந்து ரொம்ப மாறுபட்டவங்க, எல்லாரையும் ரசிக்கிறாங்க, ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூ ரசிக்கிறாங்க.
ஆமா ஆமா. இப்போ எடப்பாடி அவர்கள் ஏன் வந்து தொண்டர்களை வந்து உற்சாகத்துல இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, அவர் உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து இந்த 4 ஆண்டுகள் அவர் ஆட்சி காலத்துல இல்லைன்னா கூட சரி, எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது பல பிரச்சனைகள், உட்கட்சியுடைய பிரச்சனைகள் தொடர்ந்து உங்களுக்கு தெரியும். சசிகலா ஓபிஎஸ் மற்ற பிரிவினைகள், அதே போல வந்து பாஜகவுடைய அழுத்தங்கள், என்ன செய்யுது அப்படி உட்கட்சியுடைய பல பிரச்சனைகளை தாண்டி தன்னிச்சையா வந்து வேலை பார்க்கறதுக்கான அந்த சூழ்நிலையை வந்து உடனிருப்பவர்களே அவருக்கு வந்து ஒத்துழைப்பாம இருந்த ஒரு சூழ்நிலை இருந்தது.
இல்ல, ஒத்துழைப்பு இல்லாம தான்
ஆமா, ஏன்னா சில சந்தேகங்கள் வந்து அவருக்குள்ளே ஏற்படக்கூடிய அளவுக்கு வந்து அந்த பிரச்சனைகள் இருந்ததுனால என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிக்கிறத விட தைரியமா வந்து எல்லாருமே இந்த 2026 அந்த தேர்தல் வந்து நம்மளுடைய இலக்கு.
அப்படின்னு
மீண்டும் வந்து ஆட்சி காலத்துல வந்து தனிப்பான்மையில வந்து நம்ம வந்து அவர் ஏன் சொல்றாருன்னா, மக்கள் எழுச்சியை பார்த்து தனியாவே வந்து அதிமுக வந்து வெற்றி பெறும், கூட்டணி வந்து தேவையில்லை, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு, கூட்டணி ஆட்சி வந்து இங்க இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணித்தரமா சொல்றாரு.
பார்க்கணும்
நான் அதுக்காக யாருக்கும் வந்து அடி பண்ண மாட்டேன், பாஜகவுக்கும் வந்து நான் அடி பண்ண மாட்டேன், வேற யார் சொல்ல நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால மேலிடத்தில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய amithsha ல இருந்து மற்ற ஆட்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு இவருடைய ஸ்பீச் என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருக்கு.
சொல்றாங்க.
இவர் எந்த நேரத்துல என்ன செய்வாரோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடியது. ஆனா நம்ம பத்திரிகையாளர் என்ற முறையில வந்து அவருடைய வந்து அரசியல் பின்னணிகள்லாம் நம்ம பார்க்கும்போது ஏதோ ஒன்று அவர் செய்ய போறாரு, அதை வந்து தேர்தல் நெருங்க நெருங்க வந்து ஒரு மாற்றங்கள் அதிமுகல வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது.
மாற்றங்கள் வரும் தெரியுது. இப்போ நம்ம களத்துல இருக்கும்போதுங்க அது என்ன மாதிரி என்ன வந்து அதாவது ஒரு அதிமுக சார்பாக ஒரு கொடி கட்டி ஒரு ஒரு நம்முடைய தலைவர், இப்போ இருக்கிற தலைவர்னு ஒருத்தர் வராரு, அதை பார்க்க போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அங்க வந்து இவரோட இன்னுமே அந்த bjp அதிமுகவோட கூட்டணி ஆட்சி, ரெண்டாவது வந்து இவங்க சொல்ற எல்லா விஷயங்களும் மக்களை போய் சேருதான்னா அது பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கு. எடப்பாடி அவர்கள் வந்துட்டு இந்த கான்செப்ட் எடுத்திருக்காரு, அது முதல் கட்டமா வந்து மக்களை சந்திக்கிறாரு. ஆனா இன்னுமே அங்க வந்துட்டு மக்கள் வராங்க, ஆனா அவங்களுக்குள்ள ஒரு கிளாரிட்டியே கிடையாது. bjp யோட கூட்டணி ஆட்சியா, தனித்த ஆட்சியா, இவரே முதல்வரா, துணை முதல்வர்? நேற்று நயினார் நாகேந்திரன் அவர்களோட கூட்டத்துல அவங்க கட்சிக்காரங்க ஒருத்தவங்க துணை முதல்வர் அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்து bjp வந்து எந்த வகையிலுமே கூட்டணி ஆட்சி வந்து நழுவி வரல
அதாவது இன்னொரு ஒரு ஆசை என்னன்னா, எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கதான் செய்யும். இப்போ கூட்டணி வந்து அவர் என்னன்னா, amithsha வந்து பேசும்போது என்ன சொன்னா, அடுத்த 2026 அதிமுகவுடைய நாங்கள் கூட்டணியில் இருந்தாலும் முதலமைச்சர் வேட்பாளர் வந்து எடப்பாடி அவர்கள் தான், ஆனாலும் வந்து ஆட்சி அமைக்கிறது வந்து கூட்டணி ஆட்சி அமைப்பு தான் அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு.
சொல்றாங்க. ஆனா
அது ஒரு முறை இல்லை, அவர் 4 முறை செய்தியாளர் சந்திக்கும் பொழுது வந்து அது அழுத்தமா வந்து amithsha அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு.
வந்துட்டு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது வரைக்குமே வந்து எடப்பாடி அவர்கள் இத்தனை கூட்டங்கள், இத்தனை ஊர்களை பயணப்பட்டிருக்காரு. எங்கேயுமே நான் தான் முதல்வர் என்ற ஒரு வார்த்தையை அவர் எங்கேயுமே வந்து அழுத்தமா சொல்லவே இல்லை. தமிழ்நாட்டு அரசியல உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்லை, தமிழ்நாட்டு அரசியல முதல்வர்
நிச்சயம் நான் தான் முதல்வர் அவர் சொல்ற அளவுக்கு வந்து அவர் வந்து 3வது கட்ட தலைவர் இல்லை. அவர் தான் வந்து முதலமைச்சர் கேண்டிடேட், ஏற்கனவே வந்து முதலமைச்சராக இருந்தவர், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர்.
இல்ல, அவர் மேல ஒரு அவரு
அவரை தவிர வந்து மீண்டும் வேற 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 யாரும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
வாய்ப்பு இல்லை. ஆனா வந்துட்டு வந்து bjp ன்ற ஒரு கட்சி மகாராஷ்டிரால தேவனாஸ் பட்னாவிஸ் அவங்க எங்கெங்கெல்லாம் உள்ள போறாங்க. இப்போ வந்து நம்ம மகாராஷ்டிரால வந்துட்டு நம்ம அந்த அவங்க இவங்க
ஷாண்டேவா
மகாராஷ்டிரா பெரிய கட்சிங்க சிவசேனா, மன்னிக்கும், மகாராஷ்டிராவில் வந்துட்டு சிவசேனா கட்சி அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினையை ஏற்படுத்தினாங்க.
சிவசேனா.
அப்புறம் சரத்பவாரோட தேசியவாத காங்கிரஸ்ல ஷிண்டேவை வச்சு உடைச்சு ஒரு கட்சி ஒரு ஆட்சி முறை பண்ணாங்க. இப்போ வந்து இங்க தமிழ்நாட்டுல பாமகவோட அப்பா பிள்ளை வரைக்குமே சண்டையை உண்டு பண்ணி வச்சிருக்காங்கன்னு தான் பரவலா பேச்சு இருக்கு. எடப்பாடியார் வந்துட்டு தனிப்பெரும்பான்மையாக வந்துட்டு அதிமுக ஆட்சி அமைச்சிருக்கு. தமிழ்நாட்டுல இன்னுமே வந்து திமுக அதிமுக இவங்க ரெண்டு பேரும் தான் பெரிய கட்சி. நம்ம கிராமங்கள்ல கூட போய் பார்க்கும்போது திமுக அதிமுக மாற்றம் இங்க எதுவுமே இல்லை.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அது எந்த சூழ்நிலையில வந்து உடனடியாக அவசர அவசரமா வந்து பாஜகவுடைய கூட்டணி வச்சார் என்பது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு.
அது ஒரு கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு.
ரெண்டாவது வந்து என்னன்னா, இந்த பாஜகவுடைய கூட்டணி வைத்ததுனாலதான் வந்து அந்த கூட்டணியுடைய மிகப்பெரிய அந்த சிறுபான்மை மக்கள் போற்றக்கூடிய அளவுக்கு அதிமுகவில் வந்து மிகப்பெரிய ஒரு லீடராக திகழ்ந்த anvar raj அவர்கள் வந்து எம்பி அவர்கள் இன்றைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து தன்னை ஐக்கியம் பண்ணிட்டாரு, அந்த கட்சியில சேர்ந்துட்டாரு.
சரியான விஷயத்த சொன்னீங்க.
அதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
இதுக்கு சரியான இடத்த வந்துட்டு அண்ணன் கொண்டு வந்திருக்கீங்க. இன்றைக்கு வந்து bjp அதிமுக கூட்டணி அனௌன்ஸ்மெண்ட் செய்யப்பட்டு அவங்க களத்துக்கு ரெண்டு பேரும் போய் சந்திக்கிறாங்க. அது மக்கள் மத்தியில், அவங்க தொண்டர்கள் மத்தியில் இன்னும் அது வந்து பெரிய ஒரு கெமிஸ்ட்ரியா ஒரு ஜெல் இன்னும் கிரியேட் பண்ணலை. bjpயில் இருக்கிறவங்களுக்கு துணை முதல்வர் ஆசை, கூட்டணியில் ஆசைன்ற எல்லா கட்சிக்கும் ஆசை அது இருக்கு, ஜனநாயக ரீதியா சரி. அதிமுக திமுக போன்ற மிகப்பெரிய கட்சிகள் கூட்டணி ஆட்சி அமைப்பதில் தமிழக அரசியல் வரலாற்றில் அது பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டுறது இல்லை. அதை வந்து எடப்பாடி பேசிட்டு இருக்காரு. இந்த குழப்பங்கள் இருக்கும்போது bjp admk ஒன்றாகும்போது இப்போ ஏடிஎம்கேக்குள்ள என்ன மாதிரியான ஒரு ஒரு விரிசல்கள் ஏற்படும், எந்த மாதிரியான சலசலப்பு ஏற்படும் அப்படின்றதுக்கு மிகப்பெரிய விஷயமாக திமுகவோட ஆரம்பகால உறுப்பினரான எம்ஜிஆரோட தீவிரமான பக்தர், ஜெயலலிதா அம்மாவோட உண்மையான விசுவாசியாக ராமநாதபுரத்தில் கோலோச்சி 1986 ஊராட்சி மன்ற தலைவராக கிளை செயலராக தன்னுடைய பணியை துவங்கிய ஐயா anvar raj அவர்கள் வந்துட்டு அவர் விரும்பிய, அவர் போற்றிய, அவர் கொண்டாடிய, உயிருக்கு உயிராக நேசித்த அதிமுகவிலிருந்து விலகி இன்றைக்கு திமுகவில் இணைந்திருக்கிறார். இது வந்துட்டு ஒரு தனிநபர் பிரிந்து வந்ததால அது அந்த கட்சி தோத்துடுமா இல்லை இந்த கட்சி ஜெயிச்சிடுமான்னு பாக்குறதை விட bjp மாதிரியான ஒரு இந்துத்துவான ஒரு கட்சி கூட்டணியில சேரும்போது அதிமுகவை நேசிக்கக்கூடிய உண்மையான தொண்டர்கள், இரண்டாம் நிலை மூன்றாம் நிலையில இருக்கக்கூடிய தலைவர்கள் இது போன்று வெளியில வர்றதுக்கு 100க்கு 100% வாய்ப்பு இருக்குங்க. இரண்டாவது, சிறுபான்மையினர் வாக்குகள்ல முஸ்லிம்களோட வாக்குகள் ரொம்ப முக்கியத்துவம் பெற்றிருக்கு. அவங்க அந்த முத்தலாக் சட்டமா இருக்கட்டும், இந்த சிஏஏ போன்ற சட்டங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி சட்டங்களை தொடர்ச்சியா வந்து anvar raj அவர்கள் 2021லேருந்து சொல்லிட்டு வராரு. அதிமுகவில் இருந்துகிட்டே bjpக்கு எதிரான அவருடைய கருத்தை வந்துட்டு எந்த சமரசமும் இல்லாம பேசிட்டு வந்த ஒரு மனிதர். அப்புறம் அவர் வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அவரை நீக்கி வைக்கிறாங்க. மறுபடியும் அவர் 2023 காலகட்டத்தில் மறுபடியும் அவர் அதிமுகவில் சேர்றாரு. மறுபடியும் இப்போ bjpயோட கூட்டணி ஏற்பட்டதால அவர் வந்து அந்த கட்சியிலேருந்து விலகி நான் வந்துட்டு இந்த கட்சிக்கு மாற்றா இந்த தமிழகத்தை காப்பாற்றக்கூடிய வல்லமை பொருந்திய ஒரே தலைவராக ஒரே இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்கு. அதனால இன்றைக்கு நம்ம எல்லாம் ஆண்டு கொண்டிருக்கிற தமிழக முதல்வர் ஐயா stalin அவர்களிடம் அவரை சந்தித்து தன்னை வந்து திமுக இணைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனா இது இப்படியே நின்றுடுமா அப்படின்னா கண்டிப்பா நிச்சயம் நிக்காதுன்னா கண்டிப்பா
ஆனா அது நீங்க சொல்ற சரியான பாயிண்ட். நமக்கு கிடைத்த தகவல் படி வந்து 3 அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள் வந்து திமுகவில் சேரப்போறதா ஒரு தகவல் இருக்கு.
தகவல்.
இது முக்கியமான ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் மிக விரைவில் வந்து தொடர்ச்சியாக வந்து திமுகவில் ஐக்கியமாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்த பிரிவினை வராதபடி எடப்பாடி அவர்கள் வந்து நிச்சயமா வந்து அதற்கான முயற்சிகள் எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம்.
நம்பலாம். கண்டிப்பா ஒரு தலைவரா வந்துட்டு வந்து அவர் வந்து இன்னைக்கு வந்துட்டு சில முயற்சிகள் எடுக்கிறார், சில விஷயங்களையும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆனா அவரோட வந்து திடீர்னு வந்து bjp எதிர்த்தாங்க, திடீர்னு விலகுனாங்க, மறுபடியும் திடீர்னு சேர்றாங்க.
இல்லை, அது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இன்றைக்கு வந்து என்னன்னா எடப்பாடி அவர்கள் வந்து எதை சொன்னாலும் வந்து நம்பத்துக்கு தயாரா இல்லை சிறுபான்மை மக்கள்.
இல்ல இல்ல
ஏன்னா அவங்க ரொம்ப நம்பினாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் வந்து என்னன்னா இனி எக்காரணத்தை கொண்டு பாஜக எங்களுடைய கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்ன பிறகு நிறைய பேர் வந்து சரி நம்ம வந்து நம்மளுக்கு ஒரு திமுகவுக்கு அடுத்து திமுக வந்து நம்மளை வந்து ஒரு பாதுகாப்பு தான், ஆனால் வந்து எங்களுக்கு எதுவுமே செய்யலைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தாலுமே அதிமுக வந்து அடுத்தபடி வந்து என்னன்னா அந்த திராவிட கட்சி தான் அவங்களுக்கு வந்து ஒரு அரணா இருக்கும்.
ஆமா, அரணா இருக்கும்.
அவங்களுக்கு சிறுபான்மை மக்கள், இஸ்லாமிய மக்களை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகள் தான். ஸோ இந்த இரு கட்சிகளையும் வந்து நம்மளை ஏமாற்றுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் வந்து விஜய் கட்சியில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பு,
ஆமா,
இஸ்லாமியருடைய அமைப்பு வந்து அந்த கட்சியில வந்து இணைஞ்சிருக்கு.
இணைந்து செயல்பட்டு இருக்காங்க.
ஸோ வந்து இந்த எடப்பாடி அவர்கள் வந்து கொஞ்சமாவது இருக்கக்கூடிய அந்த சிறுபான்மையுடைய வாக்கு வந்து ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.
அந்த வாக்கை தக்க வைக்கிறதுக்கு அவர் ராஜதந்திர முறையில வந்து இனிமேல் வந்து அவர் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்பது பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும்.
பொறுத்து தான் பார்க்கணும்.
ஏன்னா வாய் வழியா அவர் சொன்னாலும் இனி நான் நம்புறதுக்கு வந்து சிறுபான்மை மக்கள், இஸ்லாமிய மக்கள் நம்புறதுக்கு தயாரா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உறுதிபட இருக்காங்க.
தயாரா இல்லை.
திமுக அதிமுகவுக்கு மாற்றாக வந்து ஒரு அமைப்பு வந்து விஜய் கட்சியில போய் சேர்ந்திருக்குனாலே இவங்க ரெண்டு பேருமே ரெண்டு கட்சியும் வந்து யோசிக்கணும். யோசித்து திமுகவும் சரி அதிமுகவும் சரி சிறுபான்மை மக்களுடைய வாக்கை தக்க வைக்கிறதுக்கு வந்து மும்முரமா இறங்கி அவருடைய செயல்பாடுகளை கொஞ்சம் மாற்றி அவங்களுடைய கோரிக்கையை முழுமையாக ஏற்றுக்கொண்டார்கள் மட்டும்தான் 2026வது ஆண்டு நடக்கக்கூடிய அந்த தேர்தலில் வந்து யார் இரு கட்சியில வந்து அந்த வாக்கை பெறப்போகிறார்கள் என்பது அவருடைய செயல்பாடு பொறுத்த வரைக்கும் தான் நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம்.
சரி, பொறுத்து பார்க்கணும்,
anvar raj வந்து திமுக சேர்ந்துட்டாருன்னா ஒட்டுமொத்த சிறுபான்மை மக்களும் வந்து வாக்களிப்பாங்கன்னு சொல்லிட்டு அர்த்தம் இல்லை.
சொல்ல முடியாது. ஆனா
ஆனாலும் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இன்னும் அதிகமாக வந்து இல்லை, இன்னும் இந்த குறுகிய காலத்துல அவருடைய கோரிக்கையெல்லாம் ஏற்றுக்கொண்டு செயல்பட்டார்களால் முழுமையாக வந்து
அதனால வலுப்பெறும். இன்னும் வந்துட்டு அவங்க அதிக வாக்குகளை பெற முடியும், நம்பிக்கையை மக்கள் மத்தியில விதைக்க முடியும்,
அதிக வாக்குகள் பெறக்கூடிய, ஆமா, மூன்றாவதாக செல்லக்கூடிய அந்த கட்சிக்கு ஒட்டுமொத்தமாக செல்லாதபடி பாதுகாக்க வேண்டிய இரு கட்சிகளுடைய கடமையா வந்து அதை நம்ம பார்க்கணும்.
தடுத்து நிறுத்த முடியும். கடுமையாக இருக்கும். ஸோ வந்துட்டு 2026 தேர்தல் களம் சூடு பிடிச்சிருச்சு. அனைவருக்குமான வாழ்த்துக்கள். முந்த போவது யார் என்பது அடுத்த கட்ட கள ஆய்வுல நம்ம சந்திச்சு பேசுவோம்னு நம்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தம்பி, வணக்கம்.
வணக்கம்.